லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு கோவிலுக்குள் சென்று அங்கு விற்பனை செய்து கொண்டிருந்தோரை வெளியே துரத்தத் தொடங்கினார். அவர்களிடம், என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்று மறைநூலில் எழுதியுள்ளதே, ஆனால் நீங்கள் இதை கள்வர் குகையாக்கினீர்கள் என்று கூறினார். இயேசு ஒவ்வொரு நாளும் கோவிலில் கற்பித்து வந்தார். தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் மக்களின் தலைவர்களும் அவரை ஒழித்துவிட வழி தேடினார்கள். ஆனால் என்ன செய்வது என்று யாருக்கும் தெரியவில்லை. ஏனென்றால் மக்கள் அனைவரும் அவர் போதனையை கேட்டு அவரை பற்றி கொண்டார்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, இந்த திருவழிபாட்டு ஆண்டை நாங்கள் நிறைவு செய்கின்றோம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் இயேசுவினுடைய மகத்துவமான கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடவிருக்கிறோம். அதற்கு பிறகு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையிலே நாங்கள் திருவருகை காலத்தை ஆரம்பிக்கின்றோம். நான் ஏற்கனவே கூறியது போன்று இந்த மாதத்திலே திரு அவை நம்மை ஆயத்தம் செய்தது செய்து கொண்டிருக்கிறது இறுதி வாழ்வுக்காக, இறுதி பயணத்திற்காக. நமக்கு முன் இறந்தவர்கள் பரலோக எருசலேமை சென்றடைய வேண்டும் என்பதும் திரு அவையினுடைய விருப்பமாக இருக்கிறது. இதன் அடிப்படையிலே பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகமும் முதல் வாசகமும் நமக்கு மீண்டும் ஒரு அழைப்பை தருகிறது. நீங்கள் இந்த உலகுக்குரியவர்கள் அல்ல. இந்த உடல் இந்த உலகத்திற்கு சென்றாலும் உங்களுடைய உடல் தூய ஆவியார் வாழுகின்ற கோவில் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று நம்முடைய உள்ளம் தூய ஆவியார் வாழுகின்ற இடம். எனவே அக்களிப்போடும் அகமகிழ்வோடும் இதை ஆண்டவருக்கு உரிய உறைவிடமாக மாற்றுவதும் விண்ணக எருசலேமுக்கு இந்த ஆன்மாவை கையளிக்க வேண்டுவதும் நம்முடைய தேவை என்பதை இன்றைய திருவழிபாட்டு வாசகங்கள் நமக்கு வெளிப்படுத்தி நிற்கின்றன. பிரியமானவர்கள், இன்றைய முதல் வாசகத்திற்கு நாங்கள் போகிற பொழுது யூதாவும் அவருடைய சகோதரர்களும் நம் பகைவர்கள் முறியடிக்கப்பட்டார்கள். நாம் இப்போது புறப்பட்டு போய் திரு உட திரு உறைவிடத்தை தூய்மைப்படுத்தி மீண்டும் கடவுளுக்கு உரியதாக்குவோம் என்றார்கள். இன்றைய நற்செய்தி வாசகத்தை பாருங்கள். இயேசு கோவிலுக்குள் சென்று அங்கு விற்பனை செய்து கொண்டிருந்தோரை வெளியே துரத்த தொடங்கினார். இது இறைவேண்டலின் இல்லம் என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிடுகிறார். பிரியமானவர்களை, நம்முடைய உடல், நம்முடைய உள்ளம் தூய ஆவியார் வாழுகின்ற இல்லம். எனவே இதற்குள்ளே இருக்கக்கூடிய அசுத்தங்கள், நாணயம் மாற்றுகின்ற வேலை, புறா விற்பனை செய்வது, களவு, பொய், இன்னுமாக பிறரை வஞ்சிப்பது, தீமையான வார்த்தைகளை பேசுவது, தீமையான காட்சிகளை காண்பது, ஒரு பிற ஒரு பிறரை பற்றி தேவையற்ற காரியங்களை, தேவையற்ற விடயங்களை பேசிக்கொள்வது, இவை எல்லாம் பொருத்தமற்றவையானது, இவை எல்லாம் அசுத்தமானது. எனவே இவற்றையெல்லாம் கழுவி தூய்மைப்படுத்தி நாம் பரலோகத்துக்குரிய விதத்திலே நம்முடைய உடலையும் உள்ளத்தையும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை இன்றைய திருவழிபாட்டினுடைய வாசகங்கள் நமக்கு மீண்டும் புலப்படுத்துகின்றன. பிரியமானவர்களை பாருங்கள், இந்த யூதாவும் அவருடைய சகோதரர்களும் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், தேவாலயத்தை, கடவுளுடைய திரு உறைவிடத்தை அவர்கள் தூய்மைப்படுத்தி அர்ச்சித்து புதிய எரி எரிபலி பலிப்பீடத்தின் மீது திரு திருச்சட்டப்படி திருச்சட்டப்படி பலி ஒப்பு கொடுத்து தீட்டுப்படுத்தி இருந்த அந்த பலிப்பீடத்தை அவர்கள் மீண்டும் கடவுளுக்கு அர்ப்பணித்து பாடல்கள் பாடி நரம்பிசை கருவிகள் மீட்டி கைத்தாளங்கள் முழங்கி அதை அர்ப்பணம் செய்கிறார்கள். எனவே எல்லா மக்களும் குப்புற விழுந்து தங்களுக்கு வெற்றி அளித்த விண்ணக இறைவனை போற்றி பாடுகிறார்கள். நல்லுறவு பலியையும் நன்றி படையலையும் ஒப்புக் கொடுக்கிறார்கள். பொன் முடிகளாலும் குமிழ்களாலும் கோவிலின் முகப்பை அணி செய்து வாயில்களையும் அறைகளையும் புதுப்பித்து கதவுகளை மாட்டினார்கள். இவ்வாறு சூறையாடப்பட்ட தீட்டுப்படுத்தப்பட்ட அவர்களுடைய இல்ல கடவுளுடைய ஆலயத்தை, எருசலேம் தேவாலயத்தை எவ்வாறு ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார்கள் என்று பாருங்கள். அது மாத்திரமில்லாமல் மகிழ்ச்சி மேலிட்டது, அவர்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மேலிட்டது. பாருங்கள். எனவே நாம் அனைவரும் நம்முடைய உடலாகிய இந்த ஆலயம், அதற்குள்ளே குடிகொண்டிருக்கின்ற ஆண்டவருடைய பிரசன்னம் தீட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. நம்முடைய சொந்த பாவத்தினாலே தீட்டுப்பட்டிருக்கிறது. உடலால் செய்த பாவங்கள், கண்ணால், காதால், கையால் செய்த பாவங்கள் இவற்றால் அசுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அவற்றை சுத்தப்படுத்துகிற பொழுது மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆடல் பாடல், கைத்தாள முழக்கம், நரம்பிசை கருவிகளுடைய முழக்கம் என்று மனதிலே எழும்புகின்ற ஆரவார ஒலி, ஆண்டவரை புகழுகின்ற பிரைஸ் the Lord, ஆண்டவர் வாழ்த்தப்படுவாராக என்பது அது நமக்குரியதாக மாறும். பிரியமானவர்களை பாருங்கள், மாதத்தினுடைய இறுதியிலே இருக்கிறோம். ஒரு இரண்டு இரண்டு சகோதரர்கள் மிகுந்த அன்புள்ளவர்களாக இருந்தார்கள். ஒரு நாள் ஒரு விருந்துக்காக ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு இளைய சகோதரன் திடீரென்றா போல் விழுந்து இறந்து போகிறான். பிரியமானவர்களே, விழுந்தவன் அவனுடைய இறந்ததன் பின் அவனுடைய மூத்த சகோதரன் அவனுக்காக துக்கம் கொண்டாடுகிறான். அவனை நல்லடக்கம் செய்து அவனுக்காக பலி ஒப்பு கொடுக்கிறான். இருந்தாலும் இவனுடைய இவனுடைய கவலைகள் அதிகரித்து கொண்டே போகின்றது. ஒரு நாள் என்ன செய்கின்றான், இவன் இவனை இவன் பல பல பிராக்குகளால் தன்னுடைய கவலை போகும் என்று யோசித்தான். ஆனால் முடியவில்லை. இவ்வாறு இருக்கின்ற பொழுது இவனுடைய பெற்றோர் இவனை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். அங்கே பிரான்ஸ் நாட்டில் ஒரு குருவானவரை கண்டு நடந்த விடயத்தை சொல்லுகிறார். குருவானவர் சொல்லுகிறார், திருப்பலி ஒப்புக்கொடு, உன்னுடைய தம்பி நல்லவனாக இருந்தாலும் இறுதி நேரத்திலே இறக்கின்ற பொழுது ஆயத்தம் இல்லாமல் இறந்ததனால் சில வேளைகளிலே உத்தரிக்கிற வேதனை தலத்திலே அவன் துன்புறக்கூடும் என்று இவன் பல திருப்பலிகள் ஒப்புக் கொடுக்கிறான். அவனுடைய ஆன்மா பரலோகத்திற்கு செல்லுகிறது. பிரியமானவர்களே, இது மருத்துவ விசுவாசிகளுடைய மாதமாக இருக்கிறது. நாங்கள் சபிக்க வேண்டும். அது மாத்திரம் இல்லாமல் அவர்கள் துன்பப்படுகிறார்கள். அவர்களுக்கு ஆறுதல் கொடுக்க திருப்பலி, செபமாலை இவற்றால் தான் முடியும், தான தர்மங்களால் தான் முடியும், பரித்தியாகங்களால் தான் முடியும். ஆ எனக்கு தெரிந்த ஒரு நண்பன் இந்த மாதம் முழுவதும் இறந்து விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் பரலோகம் செல்ல வேண்டும் என்பதற்காக கையடக்க தொலைபேசியை பாவிக்காமல் அவர் விட்டதை எனக்கு சொல்லுகிறார், சொல்லிவிட்டு ஏற்கனவே எனக்கு சொல்லியிருக்கிறார். நான் இந்த மாதம் முழுவதும் பாவிக்க மாட்டேன் என்று. பிரியமானவர்களை, அவ்வாறு பரித்தியாகம் செய்து நாம் ஒரு ஆன்மாவை பரலோகத்துக்கு அனுப்பினால் அந்த ஆன்மாக்கள் எங்களுக்காக, இந்த உலகத்திலே வாழுகிற எங்களுக்காக, எங்களுடைய நல்வாழ்வுக்காக, பரிசுத்தமான சிந்தனைகளுக்காக, உள்ளார்ந்த சிந்தனைகளுக்காக, நாங்கள் கடவுளுக்குரியவர்களாக வாழ வேண்டும் என்கிறதற்காக, நம்முடைய நாள் நம்முடைய நாளாந்த வாழ்விலே வர வேண்டிய வெற்றிகளுக்காக அவர்கள் செபிப்பார்கள். எனவே முயற்சி செய்வோம். இந்த நாள் இந்த நாளையும் நேரத்தையும் பயன்படுத்தி கொண்டு நம்முடைய ஆன்மாக்களை ஆண்டவருக்கு அர்ப்பணமுள்ளதாக மாற்றுவதற்கு முயற்சிப்போம். அது மாத்திரமில்லாமல் விசுவாசிகளுக்கு ஆக செபிப்போம். இறந்த விசுவாசிகளுடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக நாங்கள் செபிப்போம். அவர்களுடைய ஆன்மாக்கள் எப்பொழுதும் ஆண்டவரை காண வேண்டும், ஆண்டவருடைய முகத்தை காண வேண்டும் என்று மன்றாடுவோம். பாருங்கள், இன்றைய இந்த முதல் வாசகத்தினுடைய இறுதி பகுதியிலே மக்கள் நடுவே மிகுந்த அக்களிப்பு நிலவியது, வேற்றினத்தாரின் பழிச்சொல் நீங்கியது என்று அவர்கள் அந்த அர்ப்பணிப்பு விழாவிலே சந்தோஷப்பட்டார்கள். எனவே கடவுளுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒவ்வொரு ஆன்மாக்களும் அது கடவுளுடைய அரசை சென்றடைய வேண்டும். எனவே அது விண்ணகத்தை சென்றடைய வேண்டும். அந்த ஆன்மாக்கள் பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். எனவே அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். முயற்சித்து நம்முடைய ஆன்மாக்களை பரிசுத்தமாக மாற்றுவதோடு உத்தரிக்கிற வேதனைப்படுகிற ஆன்மாக்களுக்கு ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுக் கொடுப்போம். அவர்கள் பரலோகம் செல்லுகிற பொழுது அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு ஆண்டவனை போற்றி புகழ்வார்கள். எனவே அன்பானவர்களை, இந்த மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமையிலே ஆம், நாங்கள் எங்களை எங்களுடைய குடும்பத்தை இயேசுனுடைய திரு இருதயத்துக்கு அர்ப்பணிப்போம். இறுதி மாதமாக இருப்பதனால் நன்றி கூறுவோம். நம்முடைய ஆன்மாவை ஆண்டவருக்குரிய ஆ- ஆண்டவருக்குரியதாக மாற்றிக்கொள்வோம். இறந்த விசுவாசத்துடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக மன்றாடுவோம். ஆண்டவர் அருள் தந்து நம் ஒவ்வொருவரையும் வழிநடத்துவாராக. ஆமேன்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.